அனைவருக்கும் வணக்கம். இது Jentalks. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக இன்றைக்கு இந்த நேர்காணல்ல உங்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்குது சார். அதுக்கு அது தொடர்பாக பேசலாம் அப்படிங்கறதுக்காக தான் அந்த நேர்காணல். ஆஹ் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையேயான அங்க கூட்டணி தொடர்பாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில முடிஞ்சிருக்கு. அதை ஒட்டி அங்கு காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தனித்தனியாக தான் களம் காண்றாங்க. கிட்டத்தட்ட பலமுனை போட்டி என்பது அங்கு உறுதியாகி இருக்கு. வேட்பாளர் பட்டியல் வரைக்கும் ஆஹ் கட்சிகள் வெளியிட்டிருக்கிறாங்க. முதல்ல இதை ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடுவது அப்படிங்கிற முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து நடந்துகிட்டு இருக்குது. நாங்க வந்து பத்து நாடாளுமன்ற தொகுதியில ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு சட்டப்பேரவை தொகுதி கேட்டிருக்கோம், பத்து தொகுதிகள் கேட்டிருக்கிறோம்.
ம்.
ஆனா ஏழு தொகுதிகள் வரைக்கும் தருவதற்கு காங்கிரஸ் கட்சி சம்மதித்திருக்கிறது. ஆனா பேச்சுவார்த்தை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஆம் ஆத்மி பிரமுகர் ஒருவர் சொல்லி இருந்த செய்தி தான் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னால வெளியில வந்தது. ஆனா திடீரென்று பேச்சுவார்த்தை முறிந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லா தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை போடும் முயற்சியில ஆம் ஆத்மி போறாங்க. ஈவன் வினேஷ் போகத்துக்கு எதிராக கூட இன்னொரு முன்னாள் மல்யுத்த வீரர் ஒரு பெண்ணை வந்து களம் இறக்குறாங்க.
ம்.
ஆக யார் வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, காங்கிரஸ் தோற்க வேண்டும் அப்படின்ற முடிவோட அவங்க வேட்பாளர்களை நிறுத்துறாங்களா, இல்ல காங்கிரஸ், ஆம் ஆத்மி, BJP இந்த மூன்றும் பிரிந்து நின்றால்தான் காங்கிரஸுக்கு அட்வான்டேஜ் அல்லது ஆம் ஆத்மிக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு ஒரு சூழல் இருக்கிறதாக நினைச்சிட்டு அவங்க நிற்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல.
ம். ம். ம்.
ஆனால் மாநில கட்சிகளிடமிருந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பத்து வருஷம் மாநில கட்சிகள்கிட்ட போன ஆட்சியை காங்கிரஸ் திரும்ப வாங்கிச்சு.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து திரும்ப பத்து வருஷம் காங்கிரஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இப்ப பத்து வருஷம் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க.
பாஜக.
இப்ப பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் வெற்றி பெற விடக்கூடாது அப்படிங்கிற முடிவோட காங்கிரஸ் இருக்கு. காங்கிரசுக்கு சாதகமான பல சூழல்கள் இருந்தது. அதனால ஆம் ஆத்மியோட கூட்டணி வைத்துக் கொண்டால் வாக்குகள், பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் பிரியாமல் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு, அது ரொம்ப எளிதாக வெற்றி பெறும்னு ஹரியானா தேர்தலை பற்றி ஒரு புரிதல் இருந்தது.
ம். ம்.
ஆனா இந்த செய்திகள் வந்து என்ன பலனை என்ன முடிவு வரும் அப்படிங்கிறது உறுதியாக தெரியல எனக்கு. அதை பற்றி இப்போவே கெட் கெஸ் பண்ண முடியல.
ம், ம். ம்.
ஆரம்பத்துல ஒரு தெளிவான லைன் இருந்த மாதிரி இருந்தது, ஆனா நடக்கல அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அப்போ India கூட்டணிக்கு இது பின்னடைவா பார்க்கலாமா சார்? இந்த இரண்டு கட்சிகளும் தனித்தனியே போட்டியிடுவது அப்படிங்கிறது.
ஆஹ் India கூட்டணியை வந்து மக்களவை தேர்தலுக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு மாநிலங்களுக்கு இடையிலான மாநிலங்களுக்குள்ள நடக்கிற சட்டப்பேரவை தேர்தல்கள்ல ஒவ்வொருவரும் பிரிந்து நிற்பது அப்படின்ற போறதே வந்து அடிப்படையில மக்களுக்கு அந்த அணி மேல ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்காது அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு உணர்வு இருக்கு.
ம். ம்.
அதனால மக்களவை தேர்தலில் கூட்டணி இருந்ததுன்னா அதை அப்படியே நீங்க மாநிலங்களுக்குள்ளேயும் கொண்டு போகணும்.
ம்.
கொள்கை ரீதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் எதிரான ஒரு அணியாக India கூட்டணியை மக்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்றால் மாநில தேர்தல்கள்ல ஆளுக்கு ஒரு பக்கம் நிற்கிறதையும் தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் நாம் நானோ நீங்களோ வந்து வெளியிலிருந்து ஆட்டத்தை பார்க்கக்கூடியவர்கள்.
ம்.
ஆட்டத்தை ஆடிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்மை விட அதிகமாக களம் தெரியும்.
ம்.
அதனால அவங்க எடுக்கிற முடிவுக்கு என்ன பலன் வருது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதை தவிர வேற ஒன்றும் அதை சொல்வதற்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். இன்னொன்னு, ஹரியானால வந்து ஆம் ஆத்மி அப்படிங்கிறது வந்து பெரிய அளவு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு இருக்கிற மாதிரியும் தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தாறு தொகுதிகளில் போட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு எம்எல்ஏ கூட வரல. இப்ப நடந்து முடிந்த மக்களவை தேர்தலையும் பெரிய அளவு அவர்களால அங்க வந்து பிளே பண்ண முடியல. அப்ப இதெல்லாம் இந்த ஆம் ஆத்மியினுடைய வலிமை இவ்வளவுதான், அதனால அவங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்ல இருந்து ஏழு சீட் வரைக்கும் கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு காங்கிரஸை தள்ளி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
காங்கிரசுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரக்கூடும். ஏழு சீட்டு அப்படிங்கிறத தாண்டி கொடுக்க வேண்டியது இல்லைன்னு வரக்கூடும். இப்படித்தான் ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து மத்திய பிரதேஷ்ல எஸ்பியோட பேச்சுவார்த்தை நடந்து தோல்வி அடைந்தது.
ம்.
அதுக்கப்புறம் காங்கிரஸ் அவுட்டு. அந்த ராஜஸ்தான்லயும் அதே தேர்தலில் சிபிஎம்மோடவும் ஒரு பழங்குடியினர் அமைப்போடவும் கூட்டணியை அதற்கு பிறகு மக்களவை தேர்தலில் வச்சாங்க. ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தலிலேயே அந்த விஷயத்தை செய்திருந்தார்கள் என்றால் ஆட்சியில இப்ப காங்கிரஸ் இருந்திருக்கும்.
ம்.
இதுலதான் கொள்கை ரீதியாக தேசிய தலைமை பார்க்கிற பார்வைக்கும் களத்துல இருக்கக்கூடிய மாநில தலைவர்களுடைய பார்வைக்கும் இடையில ஒரு இடைவெளி வருது.
ம். ம்.
அவங்க மாநில தலைவர்கள் பிடிவாதமாக இதுதான் நடக்கும், எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும் போது கடைசியில தேசிய தலைமை அதை விட்டு கொடுத்து விடுகிறது. ஆனா முடிவு ஒருவேளை பாதகமாக போச்சுன்னா அதுக்கப்புறம் யார் மேல கோவப்பட்டு யார் மேல நொந்து என்ன பலன்?
ம்.
இருக்கக்கூடிய காலகட்டத்துல எவ்வளவு தூரம் பாஜகவுக்கு எதிரான சக்திகளை ஒருங்கிணைக்கணுமோ அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறதை விட்டுட்டு அங்க போய் வேறு ஏதோ ஏதோ காரணங்களுக்காகவோ அல்லது ஈகோ காரணங்களுக்காகவோ கட்சியினுடைய நலன் காரணமாகவோ சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருந்தால், அந்த உறவில் சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருந்தால் மக்கள் வந்து முழுமையான நம்பிக்கையை இந்த அணி மீது வைக்க மாட்டார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இதையும் தாண்டி ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தப்பி தவறி வெற்றி பெறக்கூடும், இல்லைன்னா ஹங் அசம்பிளி மாதிரி வரலாம், அல்லது இந்த மாதிரி பிரிந்து நிற்கிறதுனால ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post சிஸ்டத்துல BJP யே கூட மீண்டும் ஆட்சிக்கு வரலாம்.
ம். ம்.
ஆனா ஒரு காலத்துல கோலோச்சி கொண்டிருந்த மாநில கட்சிகள் இப்ப என்ன ஒரு என்ன நிலையில இருக்காங்கிறது எனக்கு இன்னும் தெளிவாக தெரியல.
ம்.
மாநில கட்சிகளும் வலிமையான கட்சிகள் இருக்கு. இந்திய தேசிய லோக்தள் அப்படின்னு முன்னாள் துணை பிரதமர் தேவிலாலுடைய மகன் வைத்திருக்கக்கூடிய கட்சி இருக்கு.
ம்.
ஹரியானா லோக்தள் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அதுக்கப்புறம் இந்திய தேசிய லோக்தள்னு அந்த கட்சியினுடைய பெயரை மாற்றினார் அவரு.
ம்.
கிராமப்புறங்கள்ல விவசாயிகளுடைய செல்வாக்கு அப்படிங்கிற அடித்தளத்துல அந்த கட்சி இயங்கி வந்தது.
ம்.
இது கிட்டத்தட்ட தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதின்னு கட்சி தொடங்கி அதுக்கப்புறம் பாரதிய ராஷ்டிரிய சமிதின்னு பெயர் மாற்றிய தெலுங்கு தேசத்தை சாரி பிஆர்எஸ்ஐ போலவோ,
ம். சந்திரசேகர்.
அதிமுகன்னு பெயர் மாற்றி அகில இந்திய அதிமுக அனைத்து இந்திய அதிமுகன்னு பெயர் மாற்றியதை போலவோ ஒரு சிமிலாரிட்டி இதுக்குள்ளேயும் வர்றத பார்க்க முடியுது.
ம்.
அவர் வந்து வாஜ்பாய் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியில தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்தாரு.
ம்.
அங்க மாநிலத்திலையும் ஒரு டேர்ம் ஆட்சியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு குரூப் வந்து ஆட்சி செய்தது. அங்க அந்த தேவிலால், பன்சிலால், பஜன்லால்னு மூன்று பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. அந்த லால், மூன்று லால்கள் அப்படின்னு அவங்கள சொல்லலாம்.
ம்.
அந்த அவர்கள் கையில தான் ஹரியானா ரொம்ப காலமாக சுத்தி சுத்தி வந்தது.
ம்.
ஆனா இப்போது இருக்கக்கூடிய நிலையில ஆம் ஆத்மியினுடைய ரோல் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதியாக தெரியல. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஊர் அது ஹரியானா, ஹரியானாவை சேர்ந்தவர் அவரு.
ம். ம்.
அதனால நீங்க கேட்டது அவருக்கு செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு கடந்த கால தேர்தல் முடிவுகளை வச்சு நீங்க கேட்டீங்க.
ம்.
அது தேர்தல் முடிவுகளை வச்சு முடிவு செய்யறதாக இருந்தால் கூட அது வந்து ஒருவேளை வாக்குகளை பிரித்து குறைவான வாக்குகள் தான் அவங்க எடுக்கிறாங்க, ஐந்து சதவீத வாக்குகளே எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா இரண்டு சதவீதம் மூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்துல ஒவ்வொரு தொகுதியிலையும் காங்கிரஸ் அதனால தோத்து போச்சுன்னா
ம். டிசைடிங் டிசைட் பண்ற இடத்துல கம்மியா இருந்தாலும்
அது அந்த ஃபர்ஸ்ட் பாஸ்ட் த போஸ்ட்ல அது என்ன ரோல பிளே பண்ணும், தனியாக நிற்கிறது என்ன ரோல பிளே பண்ணும், சேர்ந்து இருந்தால் என்ன ரோல பிளே என்ன ரோல் பிளே ஆகுங்கிறது தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை.
ம். Yes sir.
அதை பற்றி இன்னும் அங்கிருந்து பத்திரிகையாளர்களுடைய பத்திகள் அல்லது ஸ்பாட் ரிப்போர்ட்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வரும்போது அதையெல்லாம் எதையும் ஒன்று ரெண்டை வச்சுட்டும் நம்ம முடிவுக்கு வர முடியாது.
ம்.
எல்லாவற்றையும் ஓரளவுக்கு பார்த்துட்டு தான் ஆவரேஜா என்ன சூழல் இருக்குன்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன்.
ம். இன்னொன்னு, இந்த விவசாயிகள் போராட்டம் ஹரியானா பகுதியிலிருந்து அதிக அளவு வந்ததை நம்ம பார்த்தோம். விவசாயிகள் போராட்டமாகட்டும், இப்போ மல்யுத்த வீரர்கள் அவர்கள் முன்வைத்த போராட்டமாகட்டும், காங்கிரஸ் தரப்புல இருந்து வினேஷ் போகத்தை போட்டியிடுறாங்க, நீங்க முதல்ல சொல்லியிருந்தீங்க. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து காங்கிரஸ்க்கு சாதகமா இருக்குமா? பாஜக பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்காங்க, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அங்க உருவாகி இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் காங்கிரஸ்க்கு சாதகமான அம்சமா நம்ம பார்க்க முடியுமா சார்?
அதனாலதான் நான் முதல்லயே சொன்னேன், காங்கிரஸ் ஈஸியாக வெற்றி பெறும் என்று நினைத்த ஒரு தேர்தல் இது.
ம்.
இந்த மாதிரி பல காரணிகள் இருக்கு. ஜாட் மக்கள், கிராமப்புற விவசாயிகள் பெரும்பாலும் ஜாட்டின மக்களாக இருக்கிறார்கள்.
ம்.
ஜாட் சமூகத்தின் கோபம் வந்து பாரதிய ஜனதா கட்சி மேல இருக்கு. விவசாயிகள் போராட்டத்தை அவர்கள் நடத்தியது, அதற்கு பிறகு அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டபடி, உடன்பாடு எட்டியபடி ஒப்புக்கொண்ட விஷயங்களை செயல்படுத்தவில்லைங்கிற கோபம் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதனால விவசாயிகள் போராட்டத்தினால வரக்கூடிய விளைவுகள் ஒண்ணு இருக்கு, விளைவு ஒண்ணு இருக்கு. மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டம், அதுல வந்து ஸ்டேட்டோட பிரைடு, தன் மாநில பெண்கள்
ம்.
துன்பப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிறதுனால வர்ற கோபம் ஒன்று இருக்கு. பட் பட் வந்துருச்சு அதுல, சாரி. ஆனா நடக்குது இல்ல, அப்படித்தானே நடக்குது. மக்களவை தேர்தலில் ஸ்வீப் பண்ண வேண்டியது காங்கிரஸ்ன்னு நினைச்சோம். ஆனா ஐந்துக்கு ஐந்துன்னு தான், ஐந்து பாஜகவும் ஐந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்குது.
காங்கிரஸ்
வேற அதே நிலை இப்போ இருந்ததுன்னா என்ன ஆகும்னு தெரியல. ஆனா ஐஎன்எல்டி, இந்திய இந்திய தேசிய லோக்தள், இந்தியன் நேஷனல் லோக்தள் கண்டெஸ்ட் பண்ணுது.
ம்.
ஆஹ் அவங்க வந்து பிஎஸ்பியோட ஒரு கூட்டணியில நிக்கிறாங்க.
ம்.
அதனுடைய ரோல் என்ன?
ம்.
பிஎஸ்பி வந்து ஐஎன்எல்டியோட சேர்ந்து நிற்கும் போது அது என்ன ரோல்? அது ஒரு கணிசமான வாக்குகளை அவர்கள் வாங்கினார்கள் என்றால் அது என்ன ரோல் பிளே பண்ணும்? சீட்டு கிடைக்காது மேபி, ஆனா என்ன ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறது இன்னும் உறுதியாக தெரியல.
ம். ம். ம்.
தேவிலாலோட பையன் தான் ஓம் பிரகாஷ் சௌதாலா, இந்த ஐஎன்எல்டிக்கு தலைவர். அவருக்கு இரண்டு பையங்க, அஜய் அபைன்னு. அபய் சௌதாலா அப்பா கூடவே இருக்கிறாரு. அஜய் சௌதாலாவோட பையன் துஷ்யந்த் சௌதாலா ஏற்கனவே துணை முதலமைச்சராக BJP கூட்டணியில இருக்கு இருந்தாரு.
ம்.
இப்போ ஆனா கூட்டணியில போட்டியிடல, ஜனநாயக் ஜனதா தள் அப்படின்னு வச்சிருக்கிறாரு ஒரு கட்சி, ஜேஜேடி அப்படின்னு.
அப்படிங்கிறது. ம்.
அந்த ஜனநாய ஜனநாயக்குங்கிறது மக்கள் தலைவர் அப்படிங்கிற பொருள். அது ஜனநாயக் அப்படின்னு தேவிலாலுக்கு தாத்தாவுக்கு மக்கள் வைத்திருந்த பட்டமாக இருக்குது.
ம்.
அந்த அதே பட்டத்தை வந்து அவர் கட்சிக்கு அவர் தேவிலாலை நினைவுபடுத்துறபடியாக ஜனநாயக் ஜனதா தள்னு வச்சிருக்கிறாரு.
ம்.
அவங்க எங்கேயாவது ஒரு சில பகுதிகளில் செல்வாக்கோட இருக்கக்கூடும்.
ம்.
ஆக அசம்பிளி எலெக்ஷன் நடக்கும்போது என்ன மாதிரி ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறது உறுதியாக இப்போதே கணிக்க முடியல.
ம். Okay sir. பல விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். உங்களுடைய கருத்திற்கும் நேரத்திற்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி ராம்.